இறைவனின் அனுகிரகத்தின் மூலமாக வாரத்தில் ஏழு நாட்களும் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத வார பலன் மூலமாக நம்ம இப்போ பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையக்கூடியதாகவும் இருக்குதுங்க. இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தும், அப்படியே புரட்டி போடும். இது நாள் வரையிலும் என்னென்ன சங்கடங்கள் என்னென்ன பிரச்சனைகள்ல இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே தீர்வதற்கான காலகட்டத்தில் இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு இந்த பதிவு வாழ்க்கையின் மாற்றத்தை எப்படி ஏற்பட போகுதுன்றதுல நம்ம வந்து சரியான முறையில் பார்க்கலாம். எனக்கு நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்ச தனுசு ராசிகளுக்கு கூட இப்போ அவங்களுக்கு தேவையானதை மாற்றத்தோடு ஏற்படக்கூடிய வகையில் இப்போ கால நேர கிரகங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. இந்த காலகட்டமானது உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பை அள்ளி கொடுத்துட்டு இருக்குதுங்க. எதெல்லாம் வேணும் எதெல்லாம் நடக்கலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்கு இப்போ மாற்றங்கள் இருக்குங்க. ஏன்னா தனுசுங்கிறது சாதாரணமான ஆட்கள் கிடையாதுங்க. நீங்கள் போராளிகள், போராடிக்கிட்டே இருக்கிறீங்க எல்லா இடத்துலையும். எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்கிறது உங்களுக்கு அது வந்து ஒரு போராட்டமாகவே தான் இருந்துட்டுருக்கு. பெரும்பாலான தனுசு ராசிக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, இதை அப்படியே அக்செப்ட் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு சிலர் அதை சாதாரணமாக அவங்களுக்கு தேவையே படாத, ஆனால் அதெல்லாம் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக இருந்தாலும் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த ஒரு விஷயத்திற்காக போராட வேண்டியதாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இதனால் உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல்லாம் கூட ஆகலாம். இதெல்லாம் தனுசுக்கு இயல்பாக நடந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பல ஆண்டு காலம் வந்து ஏழரை சனியில் மாட்டி நீங்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்க. அதெல்லாம் மாறி தான் இப்போ வந்திருக்கு. மாறி வந்திருந்தாலும் இன்னும் முதல்ல இருக்கக்கூடிய அமைப்பிலே தான் இது நாள் வரைக்கும் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய தனுசு ராசி இருக்கீங்க. என்னதான் சனி பெயர்ச்சி மாறினாலும் என்னதான் கிரக பெயர்ச்சி மாறினாலும் என் வாழ்க்கை இப்படியே தாங்க போயிட்டுருக்கு, இதில் எந்த எந்த கிரகத்தை நான் சொல்கிறது எதை சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு விரக்தியில் பேசக்கூடிய தனுசு ராசி பெரும்பாலானோர் இருக்கிறீங்க. ஆனால் தனுசு ராசி ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. தனுசு ராசி ஒன்று கண்டிப்பாக நீங்கள் புரிதல் இருந்தால் இந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எது நடந்தது எது நடக்கலை அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு இந்த புரிதல் இருந்தால் போதும். ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கைன்றா போல உங்கள் எண்ணத்திற்கு நீங்கள் நல்லா வாழ்வீங்க. ஏன்னா தனுசு ராசி மனசுல ஒரு அப்பட்ட அழுக்கு இல்லாத ஆள் அவங்க தாங்க. மனதளவில் யாருக்கும் ஒரு தீங்கு நினைக்க மாட்டாங்க, மனசாலையும் மற்றவங்களுக்கு கெடுதல் ஏற்படுத்தவே மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல குணத்திற்கு சொந்தக்காரங்க. அப்போ அவங்க எண்ணம் போல் நிதர்சனமாக நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. அவங்களே எத்தனையோ தாட்டி இதெல்லாம் சொல்லி புலம்பியிருப்பீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாரும் தப்பு பண்ணுறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, நான் எல்லாருக்கும் நல்லா தான் பண்ணுறேன், என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னு நிறைய இடங்களில் உங்களையே நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருக்கிற காலம்லாம் இருக்குது.
ஆனால் ஏன் எனக்கு இன்னும் கஷ்டமாகவே இருக்குது, அப்போ தப்பு பண்ணுறவங்களுக்கு தான் இந்த உலகமான் கூட உங்கள் மனசு தோணி இருக்கலாம். கிடையவே கிடையாதுங்க. உண்மையாலுமே உங்கள் எண்ணம் போல் நீங்கள் உயர்ந்து வாழக்கூடியவர்கள். அவங்க இன்னைக்கு ஏதோ ஒரு பளிச்சுன்னு இருக்கா மாதிரி இருக்கலாம், ஆனால் என்றைக்குமே அது நிரந்தரம் கிடையாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையானது நிரந்தரமான பிரதிபலிப்புங்க. வாழ்க்கையில் தனுசு ராசி வந்து ஒரு நிதர்சனமான ஆட்கள். என்னைக்கா இருந்தாலும் உங்களை உதாரணம் எடுத்து பேசுவாங்க. அப்படி இருந்தாங்க. அவ்வளோ கஷ்டத்துலேயே ஒழுக்கமாக இருந்தாங்க, அவ்வளோ கஷ்டத்துலேயும் மற்றவங்களுக்கு உதவுனாங்க, அவ்வளோ கஷ்டத்துலேயும் யாரையும் கஷ்டப்படுத்தலை. அப்படிங்கிறதுல தனுசு ராசியை உயர்வாகத்தான் பேசுவாங்க. யாரும் தரம் தாழ்ந்து பேசுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா உங்களுடைய குணமும் எண்ணமும் செயலும் அத்தனையும் மற்றவங்களுக்கு நன்மை விளைவிக்கிறதா தான் இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசியை இறைவன் கைவிட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமா இருக்கார். அதனால தாங்க நீங்க தனுசு ராசியிலேயே பிறந்திருக்கீங்க. உங்களை மாதிரி நல்லவர்கள் தனுசு ராசியில பிறந்ததுக்கு காரணம் என்னன்னா, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களை வந்து ஒரு ஆலோசகராக தான் வச்சிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் நீங்க சொன்னா நடக்குங்க. நீங்க சொல்லக்கூடிய வாக்கு பலிக்கும். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு வாக்குல தாங்க இருக்கார். அவர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யும் செயல், போகும் வழி எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்கும். என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டீங்க இல்லைன்னு சொல்லாது, வலிகள் தான் அதிகமான வலிகள், அதிகமான அவமானங்கள், பொருளாதார ரீதியாக இழப்புகள்லாம் பல சந்திச்சிருப்பீங்க. இதில் உடல் ரீதியாக பெரும்பாலானோர் சந்திச்சவங்க அதிக பேருங்க. தினம் தினம் உடம்பு சரியில்லை, இன்னுமே எனக்கு சரியாகலை, என் வாழ்க்கை அவ்வளோதான் போல இருக்கு, நான் ஹாஸ்பிட்டல்லே தான் கழிக்க வேண்டியதாக இருக்குமான்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதுவும் பெரும்பாலானோருக்கு இந்த சுவாச கோளாறுலாம் அதிகமாக வருங்க. தனுசு ராசிக்கு சுவாச கோளாறு அதிகமாக இருந்திருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், தலைவலி இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாமே அப்படியே மாறிடுங்க. வாழ்வாதாரத்தை உங்களுக்கு மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போதாங்க தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு இப்போ சனி பகவான் நேர்கொண்டு சென்றவர் இப்போ திரும்பி ரிட்டர்ன் ஆகிறார். அது எப்படின்னு சொன்னீங்கன்னா வக்கர பெயர்ச்சியாக மாறுறார். சனி பகவான் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுறாருன்னு அர்த்தங்க. எதெல்லாம் உங்களிடத்திலிருந்து அவர் எடுத்துட்டு போனாரோ அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். எந்தெந்த இடத்துல அசிங்கப்பட்டீங்க, எத்தனை இடத்துல பொருளாதாரத்தை இழந்திருப்பீங்க, எத்தனை இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் தட்டி பறிச்சிருப்பாங்க, அது எல்லாம் தன்னால் இப்போ தேடி வர காலங்க. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சனி பகவான் வக்கர பெயர்ச்சியாக மாறிட்டாரு. இப்போ வக்கர பெயர்ச்சியில் இருந்துகிட்டு இருக்கீங்க. இந்த நான்கரை மாதத்தில் உங்கள் செயல்கள் எல்லாம் முற்றிலும் நல்ல செயலாகவே மாறுங்க.
எந்த முயற்சி எடுத்தாலும் அது திருவினையாக்கும். தனுசு ராசிக்கு எப்பேற்பட்ட பாடுபட்டு இருந்தாலும் இப்போ அத்தனையும் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். அதுவும் சொந்த வீடான குரு பகவான் வீட்டிலேயே சனி பகவான் அமர்ந்து வக்ர பெயர்ச்சியா மாறுறார். அப்ப தனுசு ராசிக்கு தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. மீன ராசியில் இப்ப தனுசுக்கும் மீனத்திற்கும் தாங்க ராசிநாதன் குரு பகவான். அப்ப மீன ராசியில குரு பகவான் இருக்கிற ராசியில சனி பகவான் அமர்ந்து வக்ர பெயர்ச்சியாக மாறும் பொழுது இப்ப மாற்றங்கள் பல மடங்கு ஆகும். ஏன்னா சனி பகவான் இருந்து ச குரு பகவானான தனுசு வீட்டில் இருந்தப்ப உக்கிரமா இருந்தது காரணம் என்னன்னா, தனிச்சு போகக்கூடிய அமைப்பு கிடையாது குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து தன்மையானவர் கிடையாது. ஆனா மீன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனிச்சு செல்லக்கூடியவர், தனி தன்மையா இருப்பார். அதனாலதான் இந்த இடத்துல சனி பகவான் சேரும் பொழுது, மீன ராசியில் சேரும் பொழுது நட்பு கிரகம் சனி பகவான் குரு பகவானும் நட்பு கிரகமாக இருந்து அந்த இட அந்த வீட்டில் அவர் அமரும் பொழுது வக்கர பெயர்ச்சியாக மாறும் பொழுது உங்களுக்கு பலன் பலன் மடங்கு ஏறுங்க. எத்தனை பேர் எத்தனை இடத்துல கஷ்டப்பட்டிருந்தாலும் அது அத்தனைக்கும் பலன் இப்போ கிடைக்குங்க உங்களுக்கு. உறுதியாக நம்புங்க. வாழ்வாதாரம் உங்களுக்கு நல்ல மா மாத்திரமா வந்து அமையும். இப்போ இந்த புரிதல் மட்டும் உங்களுக்கு ஏற்பட்டால் வாழ்க்கையில் மாற்றம் இருக்குங்க. வேலையே இல்லைங்க, வேலையை விட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, வேலை தேடிக்கிட்டே இருக்கேன், எனக்கான வேலை இல்லை, கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல பணியில் அமர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க பணி தேடிக்கிட்டு இருக்கேங்க, எக்ஸாமாக எழுதிட்டு இருக்கேன், இன்ன வரைக்கும் கிடைக்கலங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம். அரசாங்க பணி உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஏன்னா குரு பகவானும் சனி பகவானும் தொழில்காரர்கள். இப்போ சனி பகவான் சரியா இருந்தால் தான் தொழிலும் வளர்ச்சி அடையும், குரு பகவான் சரியா இருந்தால் தான் வந்து தொழில் வளர்ச்சி அடையும். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும் பொழுது தொழில் அமோகமாக இருக்குங்க. இல்லைங்க நான் சொந்த தொழில் செய்யலான்னு இருக்கேன், செய்யலாமா? தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கான காலம் வந்துருச்சு. நீங்கள் எதையெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ இத்தனை ஆண்டு காலமாக அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. எதை முயற்சி பண்ணி நீங்கள் செய்தாலும் அது வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான காலகட்டம் இது. இதை மட்டும் நீங்கள் புரிதலோடு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முயற்சியை தெளிவாக பண்ணுவீங்க. இந்த முயற்சி உங்கள் வாழ்க்கையை வேறு சில இடங்களுக்கு கொண்டு போகுங்க. ஏன்னா இந்த நான்கரை மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் நான் கஷ்டப்படுவேனா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இந்த இடத்துல நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னா அது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதுதான் அதுதான் இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுப்பாங்க, காலத்துக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு வாய்ப்பை வைத்துத்தான் நாம் வந்து பல காலங்கள் நம் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணும். அதை போல் உங்களுக்கு இப்போ இறைவன் வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்குறார்.
வக்கர பெயர்ச்சியாக மாறுது. இப்போ நீங்கள் எது செய்தாலும் அது சரியான அமைப்பில் ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு புரிதல் தெரிஞ்சிருச்சுன்னா, கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ முயற்சியை சரியாக எடுங்க, உங்களுக்கான வேலை சரியாக அமையும். அதே போல் இந்த வேலையிலேருந்து நான் வேறு வேலைக்கு போகலாமான்னா தாராளமாக போகலாம். உங்களுக்கு சரியாக இருந்தால், அது சரியாக இருக்கும்னு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம், தவறே கிடையாது. உங்களுக்கு உரிய பணிகள் வந்து சேர்வதற்கான காலகட்டம் இது. அதே போல் பெரும்பாலான தனுசு ராசிகள் வந்து தன் இயல்பை மீறி நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. ஒரு வலின்றது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி அனுபவிக்கும் போது அது ரொம்ப உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அது எல்லாமே இப்போ வந்து சரியாகும் மட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, சரியா ஆயிடும். கவலைப்பட வேண்டிய இடத்துல இருந்து விலக்கி வெளியே வந்து நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரீங்க. ஏன்னா மன அழுத்தம்லாம் அதிகமாக இருந்தது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசுக்கு. ஒரு நேரம் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு நேரம் பார்த்தா டக்குன்னு கோவம் வரும். காரணம் என்னன்னா அவங்களோட வலி அது ஞாபகத்துக்கு வரும்பொழுதெல்லாம் அவங்க முகம் மாறிடும். பேசும்பொழுது டென்ஷனாக பேசுவாங்க. அவங்க வந்து அவங்களையே மறந்து சில இடங்களில் அவங்க வந்து கோபப்படக்கூட ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன்னா அவ்வளவு பெரிய வலிகளை தாங்கி வந்தவங்க தனுசு ராசி. சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எல்லாருக்கும் ஏழரை வருஷம் சனி பகவான் இருந்தாருன்னா இவங்களுக்கு எட்டரை ஒம்பது வருஷம் இருந்தார். அப்போ யோசிச்சு பாருங்க, ஏழரை சனியில் அவங்க எவ்வளோ பாதிப்புகளை அடைஞ்சிருப்பாங்கன்னு. இதில் வந்து சின்ன பிள்ளைகள் தனுசு ராசியாக இருந்தால் தாய் தகப்பன் பிரிவெல்லாம் பார்த்துருப்பாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிற அளவுக்கு இவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அப்போ அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு பெரிய ஆளாக இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது படிக்கக்கூடிய விஷயம்லாம் ரொம்ப தடைப்பட்டிருக்கலாம். அவங்களோட எய்ம் ஒன்றா இருந்திருக்கும், அது கிடைக்காம போகும்பொழுது அது வலியில் ரொம்ப சுமந்திருப்பீங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகம் இல்லாமல் இருக்கும். அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் பிரிவு இருந்திருக்கும். இன்றைய வரைக்குமே புரிதல் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒன்றா வாழறங்கன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. எல்லாம் மாறிடும். உடல் ரீதியான பிரச்சனை, தேவையில்லாத சங்கடம், வீண் விரயம் எவ்வளவோ ச சந்திச்சு வந்துட்டீங்க. எவ்வளோ சந்திச்சுட்டு அதையும் கடந்து மன தைரியத்தோடு இன்னைய வரைக்கும் இறைவனை நம்பி வரக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இப்போ வக்கர பெயர்ச்சியில் உங்களுக்கு பல மாற்றங்கள் நிதர்சனமாக ஏற்படுங்க. எந்த வித மாற்றமும் கிடையாது. உறுதியோட இருங்க. மனசை மட்டும் போட்டு குழப்பிக்காதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே நடந்துருச்சே இப்பயும் நடந்துருமா, ஏற்கனவே பிரச்சனை ஆயிடுத்தே இப்பயும் பிரச்சனை ஆயிடுமா, ஏற்கனவே எல்லாத்தையும் இழந்துட்டேனே மறுபடியும் இழந்துருவோனா? ஒரு முறை தாங்க இழக்க முடியும். எல்லா முறையும் இழப்பதற்கு இறைவன் நமக்கு வந்து எந்த விதத்திலும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், சப்போர்ட் பண்ணுவார். இப்போ சப்போர்ட் பண்ணுற காலத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பின்னோக்கி நகர்வை அவர் நான்கரை மாதங்கள் சனி பகவான் ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கு. மன உறுதியோடு இருங்க. எந்த தொழிலுமே பலிக்கலன்னு சொன்னவங்களுக்கு கூட இப்போ பலிக்குங்க. எது தொட்டாலும் துலங்கும். வைராகியத்தோட இருங்க.
ஏன்னா வைராக்கியத்துக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள். போராடும் குணமுடையவர்கள் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். அதுக்கு தான் எவ்வளோ பிரச்சனை வந்தால் ஒரு சிலவங்களாம் காணாமல் போயிருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்திருந்தா அப்பையும் நீங்கள் உங்களுடைய பொறுப்புல இருந்து தவறாமல் இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுதாங்க தனுசுனுடைய சரியான அமைப்பு. அதே போல் உங்களுக்கு குரு பகவானும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குருவாலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, திருமண யோகம் இருக்குது, கல்வி தடைப்பட்ட கல்விகள்லாம் மறுபடியும் நீங்கள் எடுத்து படித்து மறுபடியும் வேலைக்கு போகிறது, எல்லா வித மாற்றத்தையும் உங்களுக்கு குரு பகவானும் செய்கிறார். அப்போ சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சூரியன் சூரிய பகவான் வந்து நவகிரகங்களின் தலைவன் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் இவங்க ரெண்டு பேரும் கொடுத்ததை அதுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாரு அவர். சனி பகவானும் குரு பகவானும் கொடுத்ததற்கு அங்கீகாரம் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். உங்களுக்கான மரியாதை ஏற்படும். இதன் நாள் வரைக்கும் உங்களை யாருமே அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, யாருமே ஒரு மரியாதையை நினைச்சிருக்க மாட்டாங்க, உங்களை வந்து ஒரு எந்த விதத்துலையும் ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, உங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கு காரியம் ஆகலைன்னா உங்கள் காலை பிடிப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் தான் தனுசு ராசி கூட இருக்கிறவங்களே. இது உண்மையான நிதர்சனம், நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வேலை ஆகணும்னா உங்கள் காலை பிடிப்பாங்க. நீங்களும் மனம் உவர்ந்து செய்வீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சில இடங்களில் விட்டு கொடுத்து தான் போவீங்க. இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. சூரிய பகவான் அதை கொடுக்குறார். உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான அந்தஸ்து, உங்களுக்கான கௌரவம் அத்தனையும் தேடி வந்து கொடுக்கறதுக்கு சூரிய பகவான் ரெடி ஆயிட்டார். மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க. சொல்ல போனால் இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் பித்ருக்கள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. தோஷங்கள் எல்லாம் நீங்கிடுச்சு. இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு இப்போ உங்களுக்கு பலன் இருக்கு. அதே ஒரு சில தனுசு ராசிக்காரர்கள் பொருளாதாரம் இழக்கலைனாலும் ஒரு சிலவங்க பொருளாதாரத்தில் சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிட்டவங்க நிறைய பேர். ஒரு சிலவங்க அதில் வந்து தப்பிச்சு வெளியே வந்திருந்தாலும் வேறு சில பிரச்சனைகளால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. எல்லாமே சரியாயிடுங்க. எதுவாக இருந்தாலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நான்கரை மாதங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த சூரியனும் சனி பகவானும் குரு பகவானும் சேர்த்து உங்களுக்கு ஒன்றாக, ஏன்னா இவங்க இந்த மூணு கிரகங்கள் சப்போர்ட் இருந்தால் ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் தாங்க. உங்களுக்கு தெளிவான மாற்றம் தான். உங்கள் ராசிநாதன் குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். அப்ப தனுசுவை பொறுத்த வரையிலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்குரிய காலமா மாத்தணும்னா இறைவன் இந்த நான்கரை மாதத்தை கொடுக்குறார். என்ட்ரன்ஸ்குள்ள ஃபர்ஸ்ட் நுழைங்க, அப்புறம் பார்த்துக்கலான்றார். வாங்க ஃபர்ஸ்ட் உள்ள வாங்கன்னு கூப்பிடுறார். இங்க வந்துட்டீங்கன்னா நேராக வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருந்துடலாம். இதுக்காக நீங்க வந்து இன்னும் இப்படிதான் இருக்குமா, இனிமேவும் இப்படிதான் இருக்குமா நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்போ அந்த பயணத்துக்குள்ள நீங்க போகவே ரெடி ஆகலன்னு அர்த்தம்.
கிளம்புங்க. எவ்வளோ பார்த்துட்டீங்க, எவ்வளோ போராட்டம் பண்ணிட்டீங்க, எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. இனிமேல் புதுசாக எதுவும் வரப்போகிறது கிடையாது. அப்படியே வந்தாலும் அதை எப்படி சரி பண்ணணுன்ற இடத்துக்கு உங்கள் மனநிலை இப்போ வந்திருக்கணும். ஏன்னா பிரச்சனை பன்னெண்டு ராசியில் அதீத பிரச்சனையை அனுபவித்தவர்கள் தனுசு ராசி. அதனால தான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தாலும் அதில் தூசி மாரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா தெரியாத பொழுது வரும்பொழுது தான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ எதுவாக இருந்தாலும் இதை பண்ணணும் இதை பண்ணணும், இப்படி போனால் வழி கிடைக்கும், இப்படி போனால் செஞ்சிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு தெளிவை கொடுத்துருக்கும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஏதோ ஒரு சஞ்சலத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். இது நாள் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு, இப்பயும் அதை தான் செஞ்சிட்டு இருப்பாரு. இருந்தாலும் அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க போகிறது கிடையாது. சில நேரங்களில் உங்களையும் மீறி சில விஷயங்கள் நடக்கும் பொழுது அது மன கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அதையும் நீங்கள் தைரியமாக தான் எடுத்துக்கிட்டு இந்த காலகட்டத்தை நகரத்தை முயற்சி பண்ணணும். அதுதான் இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய கடமைன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா சந்திர பகவான் மட்டும்தாங்க ஒரு மாதிரி உங்களுக்கு சரியில்லாத அமைப்பாக அப்பப்போ கொடுப்பாரு. அவர் ஒரு நேர்மையாகவே இருக்காத கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசோ பொறுத்த மட்டும் சந்திரன் தான். அவர் உங்களுக்கு எப்பொழுதும் சில பிரச்சனைகளை ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறார். எல்லாம் மாறிடும். அதனால தான் நீங்கள் அடிக்கடி கோவப்படுறது, சில நேரங்களில் பழைய நினைவுகள் உங்களை தேடி வர்றது, அதெல்லாமே காரணம் என்ன? சந்திர பகவான் தான். இப்போ அப்படித்தான் இருக்குது. இருந்தாலும் அதுக்கெல்லாம் கலங்கிக்காதீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கான வாழ்க்கை நிதர்சனம் உங்களுக்கு புரிதல் இருக்க பட்சத்தில் இதெல்லாமே தூக்கி போட்டு போயிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இப்போ வந்து இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் வாங்கலாம். வீடு கட்டி முடியாமல் நான் வச்சிருக்கிறேங்க, ஒன்றுமே பண்ண முடியலன்றவங்க கூட அந்த வேலையை எடுத்து செஞ்சீங்கன்னா முடிவு கிடைச்சிரும். வண்டி வாகனம் வாங்கலாம். புதிய அம்சங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் குறைவதற்கான காலகட்டம். கடன் தலைக்கு மேலே இருக்குங்க அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில் இறைவன் செயலால் கடன் படிப்படியாக குறையுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இது நிதர்சனமான உண்மை. கடன் குறையும். அது நீங்களே தான் அடைப்பீங்களான்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் எப்படியோ விதத்தில் உங்களுக்கான கடன் குறையும் பொழுது நீங்களே உணர்வீங்க. நமக்கான கடனை ஒருத்தவங்க அடைக்கிறாங்க, அது உங்கள் பிள்ளையா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்தில் அது நிச்சயமாக இறைவன் செயலால் இது நடந்தே தீருங்க. இதெல்லாம் நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க, இதெல்லாம் நடக்கும். இந்த நான்கரை மாதத்தை மட்டும் தவற விடாமல் அதற்கு என்னெல்லாம் பண்ணணும், ஏதெல்லாம் செய்யணும், நம்ம எந்த வழியை நோக்கி பயணம் பண்ணணுன்றதுல முதல்ல முடிவு பண்ணுங்க. என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் உங்கள் முடிவை மட்டும் தெளிவாக எடுத்தால் இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். இறைவன் சப்போர்ட் உங்களுக்கு முழுமையாக இருக்குதுங்க.
விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, வேற ஒன்றும் வேணாம். தனுசு ராசிக்கு விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு உங்களால் முடிந்தால் நெய் தீபம் ஏற்றுங்க. மனசார நினச்சிக்கோங்க. தினம்தோறும் மனசார குரு பகவானை நினைச்சிட்டு எந்த வேலை செய்தாலும் சக்ஸஸ் தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களை செய்யும் பொழுது எளிய பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி ஒரு மன நிறைவையும் மன நிம்மதியும் கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மறுபடியும் துளிர்த்து பசுமையாக மாறிடுங்க. கவலைப்படாதீங்க, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி நடப்பவை உங்களுக்கு அனைத்தும் நல்லதாகவே இருக்கட்டுங்க.